Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம rasam எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் கல்லுப்பு, இது ரெண்டும் ஊறட்டும். சீரகம், மிளகு, மஞ்சள் தூள், 5 பச்சை மிளகா, 10லேருந்து 15 ரசப்பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எப்பயும் போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியில் கொத்தமல்லி, நம்ம அரைச்சி வச்ச விழுது, 2 தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு கரைச்சிக்கலாம். கையை வச்சு கரைக்கும் போது தான் rasam வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துட்டு கரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, வெந்தயம் இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சோடனே 2 பட்டை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு நம்ம வந்து ரசத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ரசத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் கடுத்து போயிடும். நல்லா இந்த மாதிரி முறை கூட்டி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம rasam ரெடி. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.